உங்க பிரச்சனை பெரிதல்ல, ஆனால் எது பெரிதென்றால் கர்த்தருடைய மகத்துவத்தை பாடுகிற பாடல் எங்கே உண்டோ அங்கே எல்லா வாதைகளும், எல்லா நோய்களும், எல்லா பேய்களும், எல்லா பாரம்பரியங்களும், எல்லா சாபங்களும் எல்லாம் எரிஞ்சே போகும், எல்லாம் எரிந்து போகும். ஒரு புது ஆரோக்கியத்தை நீங்கள் காண முடியும். மற்றவர்களால் செய்ய முடியாத காரியம் நீங்க செய்வீர்கள். மற்றவர்களால் சாதிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். அல்லேலூயா, ஆமென். நீங்க இருக்கிற இடத்துல விசேஷமான ஒரு ஜனமா இருப்பீங்க, அதுல யாதொரு சந்தேகமே இல்லை. காரணம் என்னன்னா, கர்த்தருடைய மகத்துவத்தை யோசபாத்து கூட இந்த ஜனங்கள் பாடின போது சத்துருக்கள் எல்லாரும் தான் அப்படியே கீழே விழுந்தாங்க. யோசபாத்தோ ஜனங்களை யுத்தம் செய்யவில்லை. இவங்க பாடல் சத்தம் கூட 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 மூணு பேரும் மாறி மாறி, மூன்று நாட்டு எதிரிகள் அவங்களே மாறி மாறி வெட்டி விழுந்தார்கள், அழிந்தார்கள். அல்லேலூயா. இந்த